Audio Jungle.
Hello friends, வணக்கம். வர்ற மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே, அதாவது முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே பேன் கார்டை ஆதார் நம்பர் கூட லிங்க் பண்ணணும்னு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஒருவேளை மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ளே பேன் கார்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணலன்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து உங்களுடைய பேன் கார்டு ஒர்க் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்களோ அவங்க பேன் கார்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணலன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு மேலே உங்கள் பேங்க் டிரான்சாக்ஷன் ஹோல்ட் பண்ணி வச்சுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டி பேன் கார்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணி தான் உங்களுடைய பேங்க் டிரான்சாக்ஷனை தொடங்க முடியும். அதே மாதிரி நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுடைய டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் வரும்போது சிக்கல் ஏற்படணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் பேன் கார்டை ஆதார் நம்பர் கூட லிங்க் பண்ணுறதுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த முறை மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தான் கடைசி தேதியாக சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தெரியாமல் மறந்துட்டு பேன் கார்டை ஆதார் நம்பர் கூட லிங்க் பண்ணாமல் இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது காரணத்துக்காக லிங்க் பண்ணாமல் இருந்தாலோ நீங்கள் ஆயிரம் ரூபாய் அபராதம் கட்டி தான் பேன் கார்டை இனிமேல் ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணி ஆகணும். இந்த பேன் கார்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணுறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கணும் வருமானத்துறை மூலமாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பேன் கார்டை ஆதார் நம்பர் கூட லிங்க் பண்ணுறது எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மொபைலும் சரி கம்ப்யூட்டரும் சரி ஒரே மெத்தட் தான். ஃபர்ஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணி கூகுளில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி ஃபஸ்ட்டு வர வெப்சைட்டை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக அதை கிளிக் பண்ணாலே இங்கே டேரெக்டாக அந்த பேஜுக்கு வந்துடும். இங்கே கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நாலாவதாக go to e filing website for pan Aadhaar லிங்கேன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு எக்ஸ்டர்னல் சைட் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த சைட்டுக்கு எஸ் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. லோட் ஆகிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் மூணு ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணணும். இந்த ஆதாரை பேன் கூட லிங்க் பண்ணுறதுக்கு மூணு ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருக்கும். இங்கே வந்து உங்களுடைய பேன் நம்பரும் ஆதார் நம்பரும் கேட்கும். உங்கள் பேன் கார்டில் இருக்கிற நம்பரும் ஆதார் நம்பரும் போட்டுக்கோங்க. இங்கே வேலிடேட் கீழே ஒரு வேலிடேட் ப்ளூ கலரில் இருக்கும். அந்த வேலிடேட் பண்ணிங்கனாக்கா உங்கள் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வரும். அதை நீங்கள் ஒரு முறை சரி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை என்டர் பண்ணி நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். நான் ஆல்ரெடி பேனை ஆதார் நம்பர் கூட லிங்க் பண்ணதுனால என்னால் மறுபடியும் ட்ரை பண்ண முடியல. நீங்கள் வந்து இந்த வேலிடேட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் என்டர் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து அந்த ஓடிபி பாக்ஸில் போட்டு ஓகே பண்ணிங்கனாக்க உங்கள் ஆதார் நம்பர் வந்து உங்கள் மொபைல் நம்பரோட லிங்க் ஆகிடும். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒருவேளை நீங்கள் கொடுத்த கால அவகாசத்துக்குள்ளே பேன் கார்டை ஆதார் நம்பர் கூட லிங்க் பண்ணலன்னா எப்படி அபராதம் கட்டி அதை லிங்க் பண்ணுறது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் மொபைல் ஓப்பன் பண்ணாலும் சரி கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணாலும் சரி ரெண்டுமே ஒன்றா தான் இருக்கும். இங்கே கிளிக் பண்ணி உள்ளே வந்தோன்னா அதே மாதிரி அந்த இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ்ன்னு இருக்கும். அந்த இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸில் போயிட்டு நான் சொன்ன அந்த நாலாவது ஆப்ஷனை இ ஃபில்லிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ணுற அந்த ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. இங்கே அதே மாதிரி பேன் கார்டும் ஆதார் கார்டும் கொடுத்து வேலிடேட் பண்ணிக்கோங்க. வேலிடேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். அதாவது continue to pay through e pay tax அப்படின்னு சொல்லி ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. கண்டினியூ பண்ணி உள்ளே வந்தாங்கனாக்கா உங்களுக்கு பேன் பை டேன் நம்பர் கேட்கும். இந்த பேன் பை டேன்ன்றது வந்து உங்கள் பேன் நம்பரே தான். நம்பரை போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே confirm PAN by T A N number இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி போட்ட பேன் நம்பரையே கீழே போட்டுக்கோங்க. கீழே போட்டு உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து என்டர் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்து உள்ளே வந்தாங்கன்னா இங்கே மூணு ஆப்ஷன் காட்டும். அதாவது இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறதுக்காக நீங்கள் ப்ரொசீட் பண்ணுறீங்களா, இல்லை ஈக்குவலைசேஷன் லேவி எஸ்டிடி சிடிடிக்காக நீங்கள் பே பண்ணுறீங்களா, மூணாவதாக ஃபீ பேமெண்ட் இல்லைனா அதர் பேமெண்ட்ஸ், இந்த பேமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக நீங்கள் இந்த ஆதார் கார்டை லிங்க் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். நீங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மூணு ஆப்ஷனில் நீங்கள் எந்த ஆப்ஷனுக்காக பேனை ஆதார் கார்டை லிங்க் பண்ணுறீங்கன்னு சொல்லி சூஸ் பண்ணி அதை ப்ரொசீட் பண்ணி பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர் வந்து உங்கள் பேன் கூட லிங்க் ஆகிடும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆதார் நம்பரை பேன் கூட லிங்க் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much.